Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், அழகை அதிகரிக்க நினைக்கும் ஆண்களுக்கு சரும நிபுணர்கள் பரிந்துரைக்கும் சில விஷயங்கள். அழகாக இருக்க வேண்டுமென்ற ஆசை பெண்களுக்கு மட்டுமன்றி ஆண்களுக்கும் இருக்கும். அதற்காக ஏராளமான பராமரிப்புகளை நம் சருமத்திற்கும் தலைமுடிக்கும் கொடுப்போம். அதற்கு ஏற்றாற்போல் கடல் அளவில் வழிகளும் உள்ளன. அதில் பல ஆண்களும் பெண்களும் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க பல முயற்சிகளை மேற்கொள்வோம். ஆனால் என்னதான் நிறைய பராமரிப்புகளை கொடுத்தாலும் நம் சருமத்திற்கு ஏற்றவாறான பராமரிப்புகளை கொடுத்தால்தான் நல்ல மாற்றத்தை காணலாம். இதில் பெண்கள் சரியாக மேற்கொள்வார்கள், ஆண்கள்தான் அதிக தவறுகளை செய்வார்கள். சில ஆய்வுகளில் பால் பொருட்கள் முகப்பருக்களை அதிகம் வரச் செய்வதாக கூறியுள்ளதால் முகப்பருவால் கஷ்டப்படுவோர் பால் பொருட்களை நிறுத்த நினைப்பார்கள். ஆனால் சரும நிபுணர்களோ இப்படி நிறுத்துவதால் மட்டும் முகப்பரு வருவது நின்றுவிடாது என்கிறார்கள். மேலும் அது ஒவ்வொருவரின் சருமத்தை பொறுத்தது என்றும் கூறுகிறார்கள். முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள், மேடு பள்ளமான சருமம் போன்றவற்றை ஸ்கிரப் செய்வதன் மூலம் சரி செய்யலாம். அதிலும் சாலிசிலிக் அமிலம் உள்ளதை கொண்டு மேற்கொண்டால் இன்னும் சிறந்தது. அதிலும் மாதத்திற்கு ஒரு முறை அழகு நிலையங்கள் சென்று கை தேர்ந்தவர்களிடம் செய்வதால் உங்களை நீங்களே புதிதாக உணர்வீர்கள். முகப்பருவால் அவஸ்தைப்படும் ஆண்கள் இரண்டு சதவீதம் சாலிசிலிக் அமிலம் நிறைந்த டோனரை பயன்படுத்துவது நல்லது. அதிலும் இரவில் படுக்கும் முன் முகத்தை நீரில் கழுவிவிட்டு டோனரை பயன்படுத்தி முகத்தை துடைத்து பின் மாய்ஸ்சரைசர் தடவுவது இன்னும் நல்லது. ஆண்களே, நீங்கள் குப்புறப்படுக்கும் பழக்கமுடையவராயின் பத்து நாட்களுக்கு ஒருமுறை உங்கள் தலையணை உறையையும் பெட்ஷீட்டையும் மாற்றுங்கள். மேலும் உங்களுக்கு முதுகில் பருக்கள் அதிகம் உள்ளது என்றால் தினமும் டி ஷர்ட்டை மாற்றுங்கள். ஒருவேளை வறட்சியான சருமம் உள்ளவரானால் மைல்டு கிளின்சர் பயன்படுத்தி முகத்தை கழுவி பின் லோஷனை பயன்படுத்துங்கள். மேலும் வெளியே சென்று வரும் முன் தவறாமல் சன்ஸ்கிரீனை பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக இச்செயலை அனைத்து வகையான சருமத்தினரும் அல்லது அனைத்து காலத்திலும் பயன்படுத்துவது சருமத்திற்கு நல்லது.
கிரீன் டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்திற்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். மேலும் கிரீன் டீ குடிப்பதால் சூரியனின் புற ஊதா கதிர்களில் இருந்து சருமம் பாதுகாக்கப்படும். எனவே தவறாமல் ஒரு நாளைக்கு ஒரு கப் கிரீன் டீயை குடியுங்கள். முகப்பரு பிரச்சனை உள்ள ஆண்கள் சாலிசிலிக் அமிலம் நிறைந்த கிரீம்கள் மட்டுமன்றி பெராக்சைடு நிறைந்ததையும் பயன்படுத்தினால் முகப்பருக்களை தடுக்கலாம். எப்போதும் சருமம் மற்றும் தலைமுடிக்கு நறுமணமற்ற அழகு சாதன பொருட்களை கொண்டு பராமரிப்பு கொடுக்க முயலுங்கள். ஏனெனில் நல்ல நறுமணத்துடன் இருக்கும் பராமரிப்பு பொருட்களில் கெமிக்கல்கள் அதிகம் இருப்பதால் அழகுதான் பாழாகும். சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க நினைப்போர் வெளியே செல்லும் முன் ஜிங்க் ஆக்சைடு நிறைந்த சன்ஸ்கிரீனை பயன்படுத்துவது நல்லது. ஏனெனில் ஜிங்க் ஆக்சைடு சருமத்தின் கருமையை மறையச் செய்யும். அதோடு எஸ்பிஎஃப் தேர்ட்டி பிளஸ் கொண்ட சன்ஸ்கிரீனையும் பயன்படுத்தலாம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் அழகை அதிகரிக்க நினைக்கும் ஆண்களுக்கு சரும நிபுணர்கள் பரிந்துரைக்கும் சில விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.